எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் மூத்தார் வீட்டிலேருந்து வந்த பம்பளி மாசம் அவங்க வீட்டு தோட்டத்தில் பெரிய மரம் இருக்குது. நிறைய பம்பளி மாசு பறிச்சுன்னு வந்து கொடுத்தாங்க. அதை தான் நாங்கள் அறுத்து இப்போ சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் சாப்பிட்டு டேஸ்ட்டு. ரொம்ப நாளாகுதுங்க இதெல்லாம். ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் கொஞ்சம் சாப்பிட்டது. எங்கள் நானி வீட்டில் இந்த மரம் இருக்கும், நிறைய சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பார்க்குறோம் நாங்கள் இந்த பம்பளி மாசை. வாங்கிலாம் சாப்பிட மாட்டோம், இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்தால் மட்டும் சாப்பிடுவோம். இருங்க, எங்கள் நாத்தனார் ரொம்ப ரசித்து சாப்பிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு கேட்போம். எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அ, அது உப்பு வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு மச்சி?
உப்பு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு உப்பு வைக்காத செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
புளிக்கல?
புளிக்கலாம் இல்லை நல்லா இருக்கு.
நார்மலாக இந்த பழம் கொஞ்சம் புளிக்கும் தானே, ஆனால் இப்போ நல்ல இனிப்பாக இருக்கு.
செம்ம டேஸ்ட்டு.
ஆ, அதான் நார்மலாக ஆனால் கொஞ்சம் புளிக்கும். ஆனால் இப்போ புளிப்பு இல்லை. ஆமாம், கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
நான் மாமா யாரோ பார்க்க வந்தவங்க வாங்கிட்டு வந்தாங்க.